வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. டெல்லிக்கு போய் அண்ணாமலை போய் அமித்ஷாவை பார்க்க போகிறாரு, ஜெய்சங்கரை பார்க்க போகிறாரு, இப்படியான தகவல் வரும்போது கண்டிப்பாக எல்லாத்தையும் பார்ப்பார். ஆனால் அதை விட ஒரு முக்கியமான விஷயம், போய் இறங்கின உடனே தமிழக அரசு வந்து கல்வித்துறை சார்பாக வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு அவர் சொன்னது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. சென்னையிலேயே பேசியிருக்கலாமே, இது எதுக்கு டெல்லி போய் பேசுகிறாரு இந்த வார்த்தையை? அப்போ நேஷ்னல் மீடியாவில் அதை கவர் பண்ணணும். ஏன்? அப்போ அடுத்து இடி ரெய்டு பண்ண போகிறது கல்வித்துறையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், அந்த சமர சிக்ஷா அப்படிங்கிற திட்டத்தில் வந்து ஒன்றிய அரசு நிறையா நிதி கொடுத்து அதில் பலவிதமான முறைகேடுகள் நடந்துட்டுருக்குன்னு பேசப்படுது. இப்போ அண்ணாமலை என்ன கேட்குறாரு? பேராசிரியர் அன்பழகன் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து செலவிடப்பட்ட தொகை எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, எங்கே செலவு பண்ணியிருக்கீங்க? ஏன்னா பல கட்டிடங்கள், பல பள்ளிகள் கட்டிடங்கள் இல்லாமல் இயங்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிஎட் படித்த கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்கள தான் அந்த கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கணும். எடுத்து அவனுக்கு நிறையா சம்பளம் கொடுக்கணும்னு கம்ப்யூட்டர் தெரியாத ஆளெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு இதுக்குன்னே மாதத்துக்கு வந்து ஆசிரியர்களுக்குன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் 1,08,000 ரூபா செலவு பண்ணுறாங்க. அந்த பணம் முறையாக போகல. ஏன்னா அது வேற வாத்தியாரை போட்டு கம்மி காசில் உள்ள வாத்தியாரை போட்டு பெரிய அளவுக்கு ஊழல் நடக்குது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை அப்படிங்கும்போது அடுத்து ஒரு திமுக செக். எப்பயுமே டெல்லி மேலிடமோ இல்லை யார் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு ஆளை அடிக்கணும்னா அவர் அடிக்க மாட்டாங்க. எடப்பாடியை முதல்ல, இப்போ எடப்பாடி என்ன நடந்தது? எடப்பாடி வீட்டுக்கு ரைடு போனாங்க. எடப்பாடிக்கு ரைடு வீட்டுக்கு போனால் பழி வாங்கும் நடவடிக்கை, பிஜேபி என்ன பழி வாங்குதுன்னு சொல்லலாம். அது போகாமல் அவர் சம்மந்தி வீட்டுக்கு போனீங்கன்னா, சேலம் இளங்கோவன் வீட்டில் போய் ரைடு பண்ணீங்கன்னா உங்களுடைய இறக்கைகள்லாம் முதல்ல வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் மெயின் மேட்ரு கை வைப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே அண்ணா நகரை சேர்ந்த திமுக எம்எல்ஏ வீட்டில் ரைடு நடந்திருக்கும் பார்த்தோம். அந்த எம்எல்ஏ யாருக்கு நெருக்கமானவர்னா திராவிட குடும்பத்துக்கே நெருக்கமானவர், மாப்பிள்ளைக்கு நெருக்கமானவர். அதனால தான் அவரை கை வைக்கிறாங்க. அப்போ கை வச்சா என்ன அர்த்தம்? ஒற்றை நிறுவனம் மேலாம் இவங்க மேலெல்லாம் கை வச்சாங்கன்னா அடுத்து நீங்கள் தான்ப்பா உஷாராக இருந்துக்கோங்க, இல்லை டிமாண்டுக்கு ஒத்துக்கோங்க. இதுதான் வேற என்ன விஷயம், பெருசாக என்ன விஷயம். அப்போ அதே போல் இன்னைக்கு அன்பில் மகேஷ் அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும் யார் அப்படின்ட்டு, திமுகவுடைய அவர் குடும்பம்னே சொல்லலாம், திமுக குடும்பத்திலேயே தங்கினவர், அதனால ஒன்றா இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவர் மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா அது திமுக குடும்பத்தையே உலுக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கல்வித்துறை அப்படிங்கிறதுல ஊழல், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு கல்வித்துறையிலேயே ஊழல் பண்ணியிருக்காங்கப்பா, மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாவது. இதுக்கு பேர் ஐசிடி நிதின்னு பேர், ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதி. இதை வந்து தமிழ்நாடு பிஎட் கணினி அறிவியல் பட்டதாரிகள் சங்கம் வந்து இது சம்பந்தமாக வந்து ஒரு புகாரே கொடுத்துருக்காங்க. அதாவது தர்மேந்திர பிரதாப்ட்ட மும்மொழி கொள்கை சார்பாக நீங்கள் போராடுறதெல்லாம் இருக்கட்டும், இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 14,650 பள்ளிகளில் இந்த கம்ப்யூட்டர் சென்டர் தொடங்கணும் அப்படிங்கிறது ஒரு தொடங்கணும்.
அதில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குன்னு ஏற்கனவே தொடர்ந்து அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎன் ஃபேக்ட் செக் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க ஏதாவது திமுகவை பற்றி திராவிட மாடலை பற்றி குறை சொன்னீங்கன்னா உடனே அவங்க வந்து இல்லை இல்லை அது சரின்னு சொல்லி ஒரு டிஎன் ஃபேக்ட் செக் ஒரு அறிக்கையை கொடுக்கும். அந்த அறிக்கையை கொடுக்குது. மறுபடியும் போய் டிஎன் ஃபேக்ட் செக்குக்கு போய் உள்ளே போய் பார்த்தோன்னா அது நெட்டு சர்வரே ஒர்க் ஆக மாட்டேது, தொடர்பு எல்லைக்கு வெளியிட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே டாஸ்மாக் ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது, மணல் ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குது. அடுத்து கை வைக்கக்கூடியது எந்த துறைன்னு தெரியாத போது டெல்லியில் போய் கல்வித்துறை சம்பந்தமாக பேசும்போது இன்றைக்கி அன்பில் மகேஷுக்கு வந்து டெல்லி அதனுடைய பார்வையை திருப்பி இருக்கலையே நம்பலாம். ஏற்கனவே சொல்கிற மாதிரி இனிமேல் வரக்கூடிய காலங்கள் திமுகவுக்கு கொஞ்சம் பிரச்சனையான காலங்கள் தான். ஏன்னா அண்ணாமலை போய் டெல்லியில் போய் இதை மட்டும் பேசாமல் ஒரு அந்த கூட்டணி பேசுவார், அதே மாதிரி என்ன சொல்லிட்டு வருவார், டாஸ்மாக்கை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெருக்கி செந்தில் பாலாஜி உங்கள் தம்பிக்கு வர சம்மன் கொடுத்துருக்கீங்க, அவரை இப்போ உள்ள தூக்கி போடுறதுக்கான வேலையை பாருங்கள், செந்தில் பாலாஜிக்கே லாக் பண்ணி பாருங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நபார்டு வங்கி சார்பாக வந்து இந்த கல்வித்துறைக்கு கொடுக்கப்பட்ட பணம் அது செலவே இடலைன்னு அது ஒரு பெரிய போட்டிட்டு இருக்குது. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் வச்சுட்டு ஒரு எப்படி லாக் பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிறது ஐடியா கண்டிப்பாக ஐடியா கொடுப்பார். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறை அப்படிங்கிற ஒன்றை கை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை இது பெருசாக நீளுங்க. தேர்தல் வரப்போகுது அப்படிங்கும்போது இனிமேல் இடி வேகம் எடுக்கும் தமிழ்நாட்டில், இங்கே வேகம் எடுக்கும், மேற்கு வங்காளத்தில் வேகம் எடுக்கும், பீகாரில் வேகம் எடுக்கும். இதான் இன்றைக்கி பீகாரில் வேகம் எடுக்குது, பீகாரில் அவங்க கவர்மெண்ட் எடுக்காது, மேற்கு வங்காளத்தில் வேகம் எடுக்கும். மம்தா பானர்ஜி சமாளிச்சிருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஏற்கனவே கேஸ் போட்டது தான் சமாளிச்சிருவாங்க. அப்போ இன்றைக்கி தமிழ்நாடு அரசுக்கு அது திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான் இனிமேல். இதை அவங்க சமாளிச்சே ஆகணும். என்னென்னா நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு லாபம், நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்திட்டு இருக்கோம், ஒன்றும் தப்பே பண்ணல அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்க நீங்களே நம்ப மாட்டீங்க. கல்வித்துறையோ மற்ற துறையிலையோ வந்து எந்த ஊழலும் நடக்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. கல்வித்துறை அப்படியே சுத்தமாக எல்லாம் பக்காவாக அன்பில் மகேஷ் அவர்கள் பக்காவாக நடத்திட்டு இருக்காருன்னு நீங்களே சொல்ல மாட்டீங்க, உடன்பிறப்புகளே சொல்ல மாட்டீங்க. ஏன்? உங்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனை நடந்துக்குதுன்னு. அரூரில் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா உணவில் வந்து பள்ளி இருந்ததாகட்டும், முட்டை கருப்பாக இருந்ததை கேட்டதுக்கு வந்து கீதா ஜீவன் வந்து இல்லை அது புள்ளி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறது. அப்புறம் தருமபுரியில் பார்த்தா பழங்குடி மாணவர்களை வந்து கழிப்படை சுத்தம் பண்ண வச்சது. அப்புறம் அரசு பள்ளியில் தண்ணி இல்லாததுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரோட்டத்தில் பசங்க அள்ளி அள்ளி குடித்தது. காரைக்குடியில் 9வது பையன் வந்து சுவிட்சு போர்டுக்கு பண்ணுறதுக்கு அதுலேருந்து கரண்ட்டு ஷாக் ஆகி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து மனித கழிவுகளை வீசினது. இப்படி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த அளவுக்கான பிரச்சனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளியில் நடக்கக்கூடிய பாலியல் பிரச்சனைகள் எவ்வளோ, தருமபுரியில் போச்சாம்பள்ளி ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய விஷயங்கள். அப்போ இவ்வளோ விஷயத்தையும் மறக்கடிச்சுக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டே இருக்கிறோம்னு சொல்கிற திமுகவுக்கு ஒரே ஒரு ஆறுதல் என்ன, மேலே பாசிச பாஜக இந்த ஒன்றை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். நம்மளும் முதல்ல சொன்னோம், என்னங்க இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணம் 2 மாதமாக வரல, ஏன் கேட்கல?
சோனியா காந்தி 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு நாள் சம்பளம் 400 ரூபா ஆக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை திமுக இப்போ தான் போராட்டம் அறிவிச்சிருக்காரு துரைமுருகன். 2 நாளைக்கு முன்னாடி தான் நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க. ஏன் தாமதம்? பெரிய அளவுக்கு இது பண்ணிருக்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் பேசினோமே, மும்மொழி கொள்கை பேசுகிற அளவுக்கு பேசுனீங்களா? அது மும்மொழி கொள்கை எவ்வளோ பெரிய விவாத பொருளாச்சு, இதை யாராவது பேசுனீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. மக்களுடைய வரி பணம், இந்த கார் ரேஸ் எவ்வளோ வீணாகுதுன்னு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போ நிதி சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்கள் நிதி கொடுக்குறோம், இப்போ என்ன சொல்லும் கவர்மெண்ட்டு? கல்வித்துறையில் ஊழல் நடந்துக்குது, சமக்ர சிக்ஷாவில் நாங்கள் பணம் கொடுத்தோம், செலவு பண்ணாமல் ஆட்டையை போட்டாங்க, 100 நாள் வேலை திட்டத்தில் நிறைய பிரச்சனை நடந்துக்குது, அதில் இவங்களே நிறைய சம்பாதிக்கிறாங்க, அதனால தான் நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் என்ன பதில் சொல்லுவீங்க? மும்மொழி கொள்கையை பேசி நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசுகிற மாதிரி இதை ஏன் பேசுகிறதுன்னு தான் பெரும்பான்மையான மக்களின் எண்ணம். இப்போ அண்ணாமலை வெள்ளை அறிக்கை வெளியிட சொன்னார், வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டியதானே, என்ன தயக்கம்? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி போய் உங்கள் ஆட்சி வரும்போது முதல்ல வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்க. இப்பயும் வெள்ளை அறிக்கை எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. வெள்ளை அறிக்கையை மட்டும் வெள்ளை அறிக்கை வெளியிட்டோம்னா திமுக மேலே களங்கமே இல்லைன்னு நிரூபிக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி முதல்ல நீங்கள் வரும்போது எவ்வளோ கையில் இருப்பு வந்தது, என்ன செலவு பண்ணீங்க, இப்போ என்ன கையில் இருக்குது, முடிஞ்சு போச்சு. கல்வித்துறைக்கு நீங்கள் எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்க, எங்கெங்கெல்லாம் கட்டடம் கட்டினீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகுச்சு, இவ்வளோ எது நிதி எவ்வளோ இருக்குது. இந்த பிஎம்ஸ்டி திட்டத்தில் வந்து பணம் வரலைன்னா தமிழ்நாட்டில் கல்வித்துறை இயங்காது அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அதையும் சொன்னால் பிஜேபி தானே டேமேஜ் ஆகும், ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? அதனால் அண்ணாமலை தெளிவாக ஒரு திட்டம் போட்டிருக்காரு நினைக்கிறேன். இன்னைக்கு டெல்லியில் அவர் பேசியது பலவிதமான சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த குறி இவராக இருக்கலாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.